அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி, சோபகிருது வருடம் தை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேல் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி முதல் 18 நாட்கள் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து குரு பகவான் பார்வையில் இருக்கிறார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம், குருமங்கள யோகம். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது பிருகுமங்கள யோகம். மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவான் 5ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். மிதுன ராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டின் அதிபதியுடன் கூட்டணி சேர்ந்து 7ஆம் வீட்டிலே பிருகுமங்கல யோகத்தில் இருக்கும்போது 11வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 7ஆம் வீட்டை வரி செய்யும் பொழுது மிதுன ராசி இளைஞர்களுக்கு, காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது காதல் திருமணம் செய்து பிரிந்தவர்கள், காதலித்து கொண்டிருப்பவர்கள் பிரிந்தவர்கள், திருமணம் செய்து கல்யாணம் பண்ணி 6 மாதமாக பிரிஞ்சிருக்கக்கூடியவர்கள், 1 வருஷமாக பிரிஞ்சிருக்கக்கூடியவர்கள் தை மாதம் 4ஆம் தேதி சுமூகமாக அன்பா பண்பா பாசமாக கனிவாக பேசி மீண்டும் ஒன்று சேரலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலே காதல் மலரும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் உடனே செட் ஆகும். தை மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 7ஆம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது, குருபகவான் பார்வையில் இருக்கும் பொழுது பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருது. கச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். யாருக்கும் கெட்ட பேர் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளலாம்.
கோச்சாரத்தில் கிரகங்கள் மிகச்சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார்கள். மிதுன ராசி அன்பர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கடந்த 5 ஆண்டு காலமாக கண்டகச்சனி அஷ்டமச்சனி படாத பாடுபடுத்திவிட்டது. அந்த சனி பகவான் விலகிவிட்டார். 9ஆம் இடமான பாக்கியத்திற்கு வந்துவிட்டார். சகலவித பாக்கியங்களை மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுக்கப் போகிறார். தந்தை தந்தை வழி உறவுகளால் நன்மை, தந்தையாருக்கு நல்ல பெயர், தந்தையார் தொழில் மேம்படும், தந்தையாருக்கு வசதி வாய்ப்புகள் கூடும். சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து தந்தையாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறார். மிதுன ராசி அன்பர்கள் சில பேர் தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யலாம். வேலை தொழிலுக்கு செல்வீர்கள். அதே மாதிரி 11வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். 10வது வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். 2 தொழில் 3 தொழில் நிறையா தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரே தொழில் நிரந்தரமாக 2-3 தொழில் இல்லாமல் ஒரே தொழிலை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஏன்னா ராகு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது எதை தொட்டாலும் ஒன்று தான். 2-3 வேலையை பிடிச்சிக்கிட்டு 2-3 தொழிலாக பிடிச்சிக்கிட்டு இதில் வரக்கூடிய வருமானத்தை எடுத்து அதில் போட்டு, அதில் வரக்கூடிய வருமானத்தை இதில் போட்டு, அப்படிலாம் இல்லாமல் ஒரே வேலை ஒரே வருமானம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது. 11வது வீட்டிலே 7ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதியான குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இரண்டாம் தார வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். 7ஆம் வீட்டின் அதிபதி 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது மறுமண வாய்ப்புகள் உண்டு. மாமனார் மாமியார், மருமகன் மருமகள் அவர்களால் நன்மை உண்டு. 11ஆம் இடம் மிக பலமாக இருக்கும் பொழுது சேமிப்புகள் உயரும். மிதுன ராசிக்கு இதுவரை சேமிப்புகள் இல்லை. தை மாசி பங்குனி சித்திரை 18ஆம் தேதி வரை சேமிப்புகள் உயரும். ஒரு நல்ல தொழில் வேலை வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். சுக்கிர பகவான் நேர் 7ஆம் வீட்டிலே மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து வேகமாக முதல் 18 நாட்கள் செவ்வாய் குரு பகவான் பார்வையில் இருக்கும்போது இவர் வேகமாக பூராட நட்சத்திரத்தை அடைவார். பிருகுமங்கல யோகம் மிக விரைவாக மிதுன ராசிக்கு வேலை செய்ய போகிறது.
ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஒரு சிலர் நிலபல சொத்துக்கள் வாங்கலாம், நகை ஆபரணம் எடுக்கலாம், ஆடை ஆபரணங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு சேரப்போகிறது. ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டிற்கு தை மாதம் 22ஆம் தேதி பெயர்ச்சி ஆவார். சத்ருஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டிலே பலம் பெறும்போது தை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு சூரியன், புதன், செவ்வாய் 3 கிரகங்கள் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்வார்கள். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள், கோர்ட்டு கேஸு, வழக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். எதிர்பாராத ராஜயோகம். ஏன்னா சத்ருஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டில் ஆட்சி பலம் வரும்போது திடீர் திருப்பங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறது. இதுவரை அப்படி இப்படின்னு இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் உயரும். கள்ளக்காதல், ஒருதலை காதல், தகாத உறவுகள் இல்லாமல் முதல் 18 நாட்கள் குருபகவான் பாரி செய்யும் பொழுது தெய்வீக காதலாக மிதுன ராசி அன்பர்களுக்கு காதல் மலரும். கல்யாண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், தடைகள் அகலப்போகிறது மிதுன ராசிக்கு. இதுவே ஒரு சிறப்பு தான். மற்றபடி தான் செல்வம், செல்வாக்கு, சொத்து, சுகம் இதெல்லாம் கல்யாண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகன்றாலே மிதுன ராசிக்காரர்களுக்கு 100க்கு 80% பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். விவசாயத்தில் செய்த பயிர் கூடுதல் மகசூல் தரும். பூஞ்செடி வைத்திருப்பவர்கள், பூ பறித்து கொண்டிருப்பவர்கள் விலை உயரும். தை மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு வருமானம் கொஞ்சம் கூடுதலாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நேர் ஏழாம் வீட்டிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் 3 கிரகங்கள் மிதுன ராசியை பரி செய்யும் பொழுது பேச்சால், வாக்கால் தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. தை மாதம் 22ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் மகர ராசிக்கு சென்று அதி உச்ச பலம் பெறுகிறார். தை மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு சென்று மீண்டும் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணியில் பிருகுமங்கல யோகம் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை தொடரப்போகிறது. அஷ்டலட்சுமி யோகம் மிதுன ராசி என்பதற்கு அதிர்ஷ்டங்களையே கொடுக்கும். பணப்பிரச்சனையை தீர்க்கும். செல்வம், செல்வாக்கு, பதவி, நல்ல வேலை, தொழில் மிதுன ராசி அன்பர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.